الحمد لله وكفى، والصلاة والسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر. صدق الله مولانا العظيم. ربنا وآتنا الحكمة وفصل الخطاب ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. اللهم إنا نسألك يا ربنا أن تجعل هذا العمل خالصا لوجهك الكريم. نسأل الله العليم أن تجعل هذا العمل في ميزان حسناتنا يوم نلقاه. அன்புக்குரியவர்களே, இந்த பதிவினுடைய ஆரம்பத்தில் நான் உங்களிடத்தில் மிக முக்கியமாக வேண்டிக் கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம், அதிகமாக இதை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலை இது தேவையுடையவர்களுக்கும் போய் சேருவதற்குரிய சேருவதற்கு உதவியாக இருக்குமாறு பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, நம் ஆரம்பத்தில் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், இந்த சூனியம், பொறாமை, கண்ணூர் இதனுடைய தாக்கங்களால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கூடிய சீக்கிரம் ஷிஃபாவையும் என்னுடைய பாதுகாப்பையும் அல்லாஹ்விடத்தில் இரக்கமுள்ள நாயன் யா அர்ஹமர் ராஹிமீன் உங்களிடத்தில் நாம் வேண்டிக் கொள்வோம். இந்த பதிவிலையும் நாங்கள் நத்தஹத்தஸ் அன் கதியத்தி மின் அஹ்தரில் கதாயா அல்லத்தி யுஆனி மின்ஹா முஸ்லிமூன். நீங்கள் இந்த உலகத்தில் மேற்கிருந்து கிழக்கு கிழக்கிலிருந்து தெற்கு எல்லா பகுதிகளிலையும் முழு உலகத்திலையும் மிக ஆபத்தான டேஞ்சரான இந்த விடயத்தில் அதன் கதியத்து சிஹர், சிஹர் என்று சொல்லக்கூடிய சூனியம் என்று சொல்லக்கூடிய விடயத்தில் தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய வெளிப்பாடு வீட்டில் பல பிரச்சனைகள், குடும்பத்தில் சீரழிவுகள், இவைகளெல்லாம் மூலமாக ஏற்பட்டிருக்கின்றது. இன்னும் ஏராளமான பிரச்சனைகள். அதனுடைய வர்ணனையை நான் வர்ணிக்கிறதாக இருந்தால், வல்லாஹி அல்லதீ லா இலாஹ கைரு, அல்லாஹ் சத்தியமாக அவனை தவிர எந்த நாயனும் கிடையாது. கண் கலங்குது, கல்பு கண்ணீர் வடிக்குது. இந்த காட்சிகள் கண்முன் பல இடங்களில் பல காட்சிகள். லா அஸ்ததீஉ அன் அஸிஃப இல்லா அன் அகூல ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் ஃபீ குல்லி ஸாலிம். எனக்கு என்னுடைய வர்ணனையை வர்ணிக்க என்னால் சக்தி பெற மாட்டேன். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை சொல்வதை தவிர ஒவ்வொரு அநியாயக்காரர்களுக்கும் அல்லாஹ்வே போதுமானவன். அப்படிப்பட்ட அநியாயம் நடைபெறுகின்றது.
ஒரு கூட்டம் ஒரு புறம் இப்படிப்பட்ட இந்த நியாயத்தை செய்து கொண்டிருக்கின்றது, மறுபக்கம் இன்னும் ஒரு கூட்டம் அதிலே பாதிக்கப்பட்ட கூட்டம். வஹும் பஅத ذلك சலகு துருக்கன் கைர சஹீஹா ஃபீ தனாவுலில் இலாஜ். அதுக்கு மருந்து செய்ய போகக்கூடிய நேரத்தில், அதுக்கு ட்ரீட்மெண்ட்டை செய்யக்கூடிய அந்த நேரத்திலையும் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால் தவறான வழிமுறைகளை கையாளுகின்றார்கள், தவறான வழியிலே செல்லுகின்றார்கள், தவறான இடத்துக்கு செல்லுகின்றார்கள், காபிர்களிடத்திலே செல்லுகின்றார்கள், சூனியக்காரர்களிடத்திலே செல்லுகின்றார்கள். அதனுடைய மருத்துவம் என்ற பெயரிலே அவர்கள் இல்லாத பொய்களை எல்லாம் சுட்டி காட்டுகின்றார்கள். இல்லாத பொல்லாத மனதளவில் உடம்பளவில் பாதிக்கக்கூடிய விடயங்கள் எல்லாம், பாரதூரமான விடயங்கள் எல்லாம், சும்மா இருக்கக்கூடிய மனிதனை நோயாளியாக்கி மூத்தாக்கக்கூடிய எச்சரிக்கைகளை எல்லாம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். தவறான மருத்துவம். அதன் வஹும் பஅத ذلك சலகு துருக்கன் கைர சஹீஹ ஃபி தனாவுல் இலாஜ். மருத்துவத்துக்கு தவறான வழிமுறைகள், தவறான மருத்துவ முறைகளை பயன்படுத்துகிறார்கள். இந்த ரெண்டு வழியிலையும் மாட்டி வெளிவர முடியாமல் தவிப்பவர்கள் ஏராளமானவர்கள் சூனியக்காரர்கள். ஏற்கனவே அன்புக்குரியவர்கள் முக்தபாவிலேயும் நான் 12 அடையாளங்கள் சூனியக்காரர்கள் சாஹிருடைய 12 அடையாளங்கள் நான் சொல்லியிருக்கிறேன். ஒரு ராக்கிக்கும் ராக்கிபில் குர்ஆனுக்கும் சாஹிருக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஃபர்க், வித்தியாசம் என்ன என்றதை நான் இதற்கு முன்னால் பேசியிருக்கிறேன். தொடர்ந்து இது சம்பந்தமான இந்த ஆதாரங்களை உங்கள் முன் வைக்கின்றேன். சூனியம் என்று சொல்கிற அன்புக்குரியவர்களே, மௌஜூத், நிச்சயமாக அது இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்குது. அது இருக்குதா இல்லையான்ற கேள்வி இன்னும் இருக்குது எங்களை சமூகத்தில். அது மறுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிறது. وما هو السحر وما هي أساليب الوقاية وأساليب العلاج. மருத்துவ முறைகள் என்ன, அதனுடைய பாதுகாப்பு, அதில் தப்பிக்க வழி என்ன, அதில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வழி என்ன, சூனியம் என்று சொன்னால் என்ன, இப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருக்கு. பதிவு அன்புக்குரியவர்கள், இந்த பதிவு மிக முக்கியமானது. கதையத்து சிஹர், சூனியத்துடைய சட்டம், சூனிய சம்பந்தமாக இஸ்லாத்துடைய கண்ணோட்டம் என்ன? இஸ்லாத்தில் சூனியம் கிடையாது. இஸ்லாத்தில் சூனியம் கிடையாது என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, சூனியத்துடைய கமா கால ராகிபுல் அஸ்ஃபஹானி பல அர்த்தங்களை கொண்டது. சிஹர் மஆனின் லஹு அன்ன லஹு மஆனின், பல அர்த்தங்களை சுட்டி காட்டுகின்றார்கள். ஒரு மனிதனை பார்த்து சொல்கிறோம், ரஜுலுன் கலாமுஹு கசிஹர், ஒரு மனிதனுடைய பேச்சு சூனியமாக இருக்கின்றது, அவனுடைய கண் சூனியமாக இருக்கின்றது. கவிகள் வந்திருக்கின்ற ஹாதிஹி உயூனுன் சாஹிரா, அடுத்தது இன்னும் ஒரு சூனியத்தில் மா யகஉ மினல் ஹரகாத் லா ஹகீகத லஹா ஹாதா லௌனுன் மின் அல்வானி சிஹர். இப்படி ஒரு வகை. மூணாவது, இதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதுதான் நாங்கள் சுட்டி காட்டக்கூடிய சூனியத்துடைய சூனியம் என்று சொல்கிறது இதுதான். والسحر الذي يحصل بمعاونة الشياطين. இது எப்படி ஏற்படுகின்றதுன்னு சொன்னால் இந்த சூனியம் பிமுஆவனத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய உதவியோடு, ஷைத்தானுடைய ஹெல்ப்பில் நடக்கிறது இந்த சிஹர் என்று சொல்கிறது. மின் உனாசின் பாஉ தீனஹும் ஃபதகர்ரபு லிஷைத்தான், ஷைத்தானுக்கு நெருங்கி தண்ட மார்க்கத்தை தீனை மில்லத்தை விற்று செய்யக்கூடிய சில மக்களால் இது நடைபெறுகின்றது. வத்தனாசலு அன் அகீதத்தை, இப்போ அவங்க மில்லத்திலிருந்து அவங்க மார்க்கத்திலிருந்து அவங்க அப்படியே கீழே இறங்குறாங்க, அப்படி கலர்றாங்க. ஃபகஃபரு காஃபிராக விடுகின்றார்கள். காஃபிராக ஷைத்தானோட சேர்ந்து ஷைத்தானுக்கு நெருங்கி அவனுக்கு உதவியாக ஆகி அவனுக்கு நெருக்கத்தை அடைஞ்சு அவனோட உதவியோடு செய்யக்கூடிய இந்த வேலை அவனை காஃபிராக ஆக்குது தான். أولى خطوات أن يدخل هذا الطريق أن يكفر بالله. இதுக்குள்ளால முதலாவது நுழையிற ஹுத்துவாருடைய முதல் எட்டு என்னன்னு சொன்னால், அந்த சாஹிருடைய முதல் எட்டு, இந்த சூனியத்துடைய இந்த செயல்களுடைய முதல் எட்டு, ஐயதுகுல ஹாதா தரீக் ஐயக்ஃபுர பில்லாஹ், அல்லாஹுடைய நிராகரி. வலக்கின்ன ஷயாத்தீன கஃபரு என்று சொன்னாலும் ஷைத்தான் நிராகரிச்சிட்டான். ஷைத்தானுடைய உதவி, அவனுடைய நாட்டம், அவனுடைய நெருக்கம், அதுவும் அந்த மனிதனுக்கு. فإذا كانت الشياطين كفرت, ஷைத்தான்கள் காஃபிராகிட்டால், فما يعلم من قبل الشياطين, ஒரு ஷைத்தானோட புறத்திலிருந்து படித்து கொடுக்கப்படக்கூடிய விடயம் ما هو إلا குஃபுர், அது குஃபுரை தவிர வேறு எதுவும் கிடையாது. அது குஃபுர் தான், ஷைத்தான் படித்து கொடுத்த விஷயம். அல்லாஹ் இதை பற்றி சுட்டி காட்டுறான். சிஹரு ஹுவ மௌஜூத் لأن البعض أنكر أن يكون هناك سحر. என்ன சொன்னால் அதிகமான பேர் இதை மறுக்கிறாங்க. சூனியம் இருக்குது என்று சொல்லக்கூடிய இந்த செய்தியை மறுக்கின்றார்கள். அன்னல் பஅத அன்கர அன் யகூன ஹுனாக சிஹர், சூனியம் மறுப்பு கூட்டம், சூனியம் இல்லை. وقال كل شيء بالعلم، كل شيء بالعلم وبالتجربة وبالمادة. இல்மு அறிவு, அது அந்தந்த காலம் அனுபவம் அதை சுட்டி காட்டும். அந்தந்த பிரச்சனைக்கு அந்த தாக்கத்துக்குட்பட்டவர்கள் அவர்களுக்கு அது சம்மந்தமாக பிஅதில்லத்தின் ஆதாரத்தோட நிரூபிக்கிறதாக இருந்தால், ஐயாமி செய்தனா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இந்த சூனியம் இருக்குது. வாஸ்பத்தஹுல் குர்ஆன், குர்ஆன் இதை தெளிவுபடுத்தியிருக்கிறது.
அதே போல் நாங்கள் விளங்கிக்கொள்வோம், அம்மா மன் அன்கர சிஹ்ரா, யார் சூனியத்தை மறுக்கிறாங்களோ, ஃபகத் அன்கர ஷைஅன் மஅலூம மின தீன் பித்தரூரா. எப்படி? வ அம்மா மன் அன்கர சிஹ்ரா ஃபகத் அன்கர ஷைஅன் மஅலூம மின தீன் பித்தரூரா. இஸ்லாத்தில் தீனில் இருக்குது, எங்களோட ஷரியத்தில், எங்களோட தீனில், எங்களோட மார்க்கத்தில் ஒரு விஷயம் இருக்குது என்று சொல்லப்பட்ட விஷயத்தை, மிக முக்கியமாக குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயத்தை மறுப்பவனை போன்றவன் தான் சூனியத்தை மறுப்பவன். ذكره القرآن 102 ஆயத் في سورة البقرة عن السحر, சிஹ்ர் சம்பந்தமாக சூரத்துல் பக்ரா முதலாவது ஆதாரமாக நான் உங்களுக்கு முன்வைக்கிறேன். குர்ஆன் இந்த சூனியம் சம்பந்தமாக பேசியிருக்கிறது. அதான் واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان، واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه. هنا أول دليل على وجود السحر. முதலாவது ஆதாரம் சூனியம் இருக்குதுன்றதுக்கு இந்த வத்தப மாத்தத்துல் ஷயாத்தீன், சூனியக்காரன் காஃபிர் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இது தொடரும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.